ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உடல் அலைச்சல், மன உளைச்சல் உனக்கு நிறையவே ஏற்பட்டிருக்கின்றது. வாழ்வின் பாதையில் மாறி மாறி வரும் நிகழ்வுகளால் உன்னுடைய பயணத்தில் இவைகளெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனாலும் உன் பாதுகாப்பை உறுதி செய்பவன் நானே. என்னுடைய நாமம் உச்சரிக்கும் உனக்கு ஒன்றுமே ஆகாது. உன் குடும்பத்திற்கும் எதுவும் நேரிவிட மாட்டேன். உன்னை சுற்றி எதிர்மறை அதிகமாகும் போது நீ கூடுதலாக கொஞ்சம் தியானம் செய்ய வேண்டும். என்னுடைய நாமத்தை நீ ஜபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். மந்திரத்தைப் போல சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். கொஞ்சம் கூடுதலாக உச்சரித்துக்கொள். நீ என்றும் என்னுடைய பாதுகாப்பு வலயத்தில்தான் இருப்பாய். அச்சமின்றி முன்னேறு. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். அதீத துன்பங்கள் என்பது ஒரு வினையின் முடிவுதான். கர்ம வினை முடியப் போகிறது என்ற அர்த்தம். துன்பங்களைக் கண்டு நீ துவண்டு விடாதே. துன்பங்களைக் கண்டு நீ பயந்தும் விடாதே. துன்பங்களை பார்த்தால் உனக்கு பயம் வந்தால் உன்னை நீயே முறித்துக் கொள்வாய் என்ற அர்த்தம். துன்பமான ஒன்று முடிந்து இப்போது உனக்கு இன்பத்தை தரும் அந்த நல்ல நாள்தான் உனக்கு வரப்போகிறது. இன்பத்தை அனுபவிக்க நீ தயாராக இரு. வாழ்க்கை என்னும் கடலில் துடுப்பு இல்லாத படகில் யாருடைய துணையும் இல்லாமல் தத்தளித்து கொண்டு இருக்கின்றோமே என்று நீ கலங்காதே. நானே உனக்கு துணையாகவும் படகோட்டியாகவும் நல்வழிப்படுத்தும் துடுப்பாகவும் இருந்து உன்னை பாதுகாப்பாக கரை சேர்க்கும் குருவாகவும் நானே இருக்கின்றேன். எதற்கும் கலங்காதே, தைரியமாக இரு. நீ என்னுடைய குழந்தை. உனக்கு எப்போதும் மனதைரியம் அதிகமாகவே இருக்க வேண்டும். எல்லா நேரத்திலுமே நீ மன தைரியத்தோடு தான் இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஆகிவிடுமோ அப்படி ஆகிவிடுமோ என்ற பயமெல்லாம் உனக்கு சிறிது அளவு கூட தேவையே இல்லாத ஒன்று. ஏனென்றால் நீதான் உன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே என்னிடம் ஒப்படைத்து விட்டாயே. உன்னுடைய வாழ்க்கையானது என்னுடைய கையில் இருக்கும்போது யார் எதை என்ன செய்ய முடியும் உன்னை? கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். என் கையின் அரவணைப்பில் நீ இருக்கும்போது உனக்கு ஒன்றும் நேரிட விட மாட்டேன். உனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என்னுடைய நாமத்தை நீ ஜபித்து கொண்டே இருந்தாலே போதும். உனக்கு நல்ல படகோட்டியாக, நல்ல குருவாக, நல்ல தோழனாக, நல்ல உயிர் தோழனாக, உறவாக உன்னிடம் நான் வருகிறேன். தைரியமாக இரு. உன்னை சுற்றி எப்போதும் நான் இருந்து கொண்டே இருப்பேன். எதற்கும் நீ கலங்காதே. உன்னுடைய உடல் அலைச்சல், உன்னுடைய மன உளைச்சல் எல்லாமே சரியாக போகும் நாள் வெகு விரைவில் மாறப்போகிறது.
உன்னுடைய வாழ்க்கை என்ற பாதையில் மாறி மாறி வரும் இன்பத் துன்பங்களைக் கண்டு நீ பயந்தால் உன் வாழ்க்கையே கேள்விக்குறியாகிவிடும். அந்த பயத்தை எல்லாம் நீ தூக்கி எறிந்துவிடு. என்னை நம்பும் உனக்கு, என் நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு எந்த கெடுதலும் நேரிட நான் அனுமதிக்க மாட்டேன். நல்லது நடக்கும். அச்சமின்றி முன்னேறு. உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கிறேன். எல்லாம் சுகமாக பாகும் மறுநாள் வெகு விரைவாக உனக்கு வரப்போகிறது. நல்லது நடக்கும். இன்பத்தை அனுபவிக்க நீ தயாராக எப்போதுமே இருக்க வேண்டும்.